சாமிக்கு புழுங்கல் அரிசி சாதம் நைவேத்தியம் செய்யலாமா கூடாதா? புழுங்கல் அரிசி நைவேத்தியத்திற்கு உகந்தது அல்ல, பச்சரிசியே சிறந்தது. அதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? அரிசியை ஒரு முறை வேக வைத்து விட்டால் அதை உடனே நைவேத்தியம் செய்துவிட வேண்டும். நெல்லை ஒரு முறை வேக வைத்து காய்ந்த பிறகு அரிசியாக்கிவிட்டால் பழைய சோறுக்கு சமம்தானே. எனவேதான் புழுங்கல் அரிசி நைவேத்தியத்திற்கு உகந்தது அல்ல என்று சொல்கிறார்கள். பச்சரிசியே சிறந்தது. பிள்ளையார் சதுர்த்தி அன்று இட்லி நிவேதனம் செய்வார்கள். இதற்கு கூட புழுங்கல் அரிசியை உபயோகிக்காமல் பச்சை அரிசியில்தான் செய்வார்கள். இன்னொன்று, நாம் வைக்கும் நெய்வேத்தியத்தை கடவுள் ஏற்கிறாரா? அதை எப்படி தெரிந்து கொள்வது? அது தெரியுமா? அதை பற்றி தெரியுமா? கடவுளுக்கு நெய்வேத்திய உணவு ஏற்றது. இந்த நாளில் இந்த நைவேத்தியம் படைத்தால் நல்லது என பார்த்து பார்த்து பூஜைக்காக தயார் செய்கிறார்கள். ஆனால் கடவுள்